திருச்சிற்றம்பலம். மகாபெரியவாளே சரணம். திருவெம்பாவை திருப்பாவை பொருள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் மாணிக்கவாசகருடைய திருப்பள்ளி எழுச்சி 5ஆம் பாடல். பூதங்கள் தோறும் நின்றாயெனில் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னாம் சிந்தனைக்கும் அறியா எங்கள் முன்வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அதாவது பூதங்களுக்குள்ளெல்லாம் நின்று அவற்றை இயக்குகின்றவன் நீதானே, அதை போக்கும் வரவும் இல்லாதவன். ஏன்னா உன்னை புலவர்களெல்லாம் கீதங்களால் பாடி ஆடி அல்லாமலும் நின்னை கண்டு உன்னோட மெய்யான முழு தன்மைகளையும் அறிந்தவரை புலவர்கள். நாங்கள் ஒன்றுமே கேட்டெல்லாம் அறியலை, அவள்லாம் சொல்லியிருக்கா எல்லா பஞ்சபூதங்களையும் ஆட்டு வைக்கிறவன் உள்ளிருந்து இயக்குபவன் நீ தான் அப்படின்னு பெரும் புலவர்கள் சொல்லியிருக்கா. நாங்கள் கேட்டு தான் அறிஞ்சுட்டோம். குளிர்ச்சியை கொண்ட வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையிலே கோவில் கொண்டிருக்கும் மன்னவனே, சிந்தித்து உணர்வதற்கும் அருமையானவனே, எம் கண் காண நாங்கள் பார்க்கறதுக்கு எங்களுக்கு முன்னாடி வந்து எழுந்தருளி எங்களோட குற்றங்களெல்லாம் அறுத்து எம்மை ஆட்கொண்டு அருள் புரிகின்ற தன்மை உடையவன் எம்பெருமானே, நின் திருப்பள்ளியிலிருந்தும் எழுந்தருள்வாயாக அப்படின்னு சுருக்கமாக ரொம்ப அழகாக அவரை பற்றி சிவபெருமானை பற்றி பாடியிருக்கார். அடுத்தது 25வது திருப்பாவை. ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலனாகி தான் தீங்கு நினைந்த தரிக்கில நாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழை பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே.
நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம் பாவாய் ஒருத்தி மகனாய் பிறந்து. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், தேவகியோட வயிற்றில் கண்ணன் திருவதாரம் செஞ்சது. ஒரே இரவில் அவர் அங்கேருந்து வசுதேவர் கொண்டு வந்து நந்தகோபரோட மனையில் விட்டது. அதனால தான் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து தெரியாமல் கொண்டு வந்து அங்கே சேர்க்கணும். ஏன்னா கம்சன் வந்து கொன்னுடுவானோங்கிற பயத்தில் அவள் கொண்டு வந்து, ஆனால் கிருஷ்ணரே வந்திருக்கார், நாராயணனே அவதாரம் பண்ணியிருக்காங்கிறது அவள் உணரலை. கொண்டு வந்து இங்கே ஒளித்து வச்சதும் கூட கம்சன் என்ன பண்ணுறான், பொறுக்காமல் அந்த குழந்தைய சிசுவை அழிக்கிறதுக்கு அடுத்தடுத்து அசுரர்களை அனுப்பிச்சுட்டே இருக்கான். அந்த மாதிரி அவளோட வயிற்றில் பிறந்து இந்த மாதிரி கம்சனை அழித்து அவன் அனுப்பிச்சா கூட கம்சனை யார் அழிச்சா? அவன் வந்து அழிச்சிருவானோங்கிற பயம் வந்ததுனால தானே அந்த ஒவ்வொரு குழந்தையும் கொன்னான். யார்? கம்சன். அதனால் அந்த கம்சனை வந்து அந்த அடிவயிற்றில் அவனுக்கு பயம் இருந்ததுனால தானே எல்லாரையும் கொன்னான். கிருஷ்ணரை மட்டும், கிருஷ்ணரை தப்பிக்க வச்சு அந்த பின்னாடி கிருஷ்ணர் வந்து அவனை கொலை பண்ணுறார். அதனால் சம்ஹாரம் பண்ணுறார். அந்த பயத்தால் ஏற்பட்ட நெருப்பு, பயத்தால் பயந்தது அப்படியே அடிவயிறு எப்படி இருக்கும், ஜில்லுட்டு போகும். அந்த நெருப்பை விளைவித்த உயர்ந்த குணமுடைய திருமாலே, எவ்வளவு யாருமே அவனுக்கு அழிவு வராதுன்னு அவன் இருமாந்திருந்தப்போ அவனுக்கு அந்த பயத்தை உண்டு பண்ணினிய திருமாலே, உனது அருளை யாசித்து நாங்கள் வந்தோம். உன்னோட அருள் தான் எங்களுக்கு வேணும். அந்த அருளை தந்தாயானால் உனது விரும்பத்தக்க செல்வ சிறப்பினையும் பக்தர்களுக்காக நீ செய்த பணிகளையும் பாராட்டி நாங்கள் பாடுவோம். நீ எவ்வளோலாம் எங்களுக்கெல்லாம் செஞ்சுருக்க, பக்தர்களுக்கு அருள் பண்ணியிருக்க அப்படிங்கிறத நாங்கள் பாடுவோம். உன்னோட பெருமையை பாடுறதுனால துன்பங்கள் நீங்கி இன்பமாய் மகிழ்ந்திருப்போம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக அவனோட பெருமையை சொல்லி கண்ணபிரானை துயில் எழுப்புறத போற்றி பாடுறதா அமைஞ்சிருக்கு இந்த பாடல். மகாபெரியவாளை சரணம்.